ஹலோ நண்பர்களே, welcome to mix media. ஜவ்வரிசியை use பண்ணிவிட்டு நம்ம எப்போவுமே பாயசம் வச்சுருப்போம். ஆனால் நார்த் இந்தியாவில் ஜவ்வரிசி யூஸ் பண்ணி நிறைய வகையான ரெசிபிஸ் பண்ணுறாங்க. கிச்சடி பண்ணுவாங்க, வடை செய்வாங்க, இன்னும் பல விதமான ரெசிபிஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி ஜவ்வரிசி யூஸ் பண்ணிவிட்டு கிச்சடி பண்ணியிருக்கோம். வாங்க இந்த ஜவ்வரிசி கிச்சடி எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை ஓவர் நைட் ஊற வச்சுக்கணும். அப்புறமா இப்போது ஜவ்வரிசி ஒரு கப் ஊற வச்சுருக்கோம் அப்படின்னா கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு சமைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சுக்கலாம். இப்போது நம்ம பாசிப்பருப்பை கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு பாயில் பண்ணிக்குவோம். நமக்கு இந்த பாசிப்பருப்பு ரொம்ப பாயில் ஆக வேண்டாம். லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணால் ப்ரெஸ் ஆகிற மாதிரி இருந்தால் மட்டும் போதும். அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம இந்த பாசிப்பருப்பை பாயில் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். நமக்கு இந்த ஜவ்வரிசி ஊற இருக்கிறதுனால தனியாக நம்ம பாயில் பண்ண தேவையில்லை. நம்ம இப்படி பண்ணும்பொழுதே நமக்கு அது பாயில் ஆகிடும். நம்ம பாயசம்லாம் பண்ணும்பொழுது நம்ம குக்கரில் போட்டு பாயில் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி ஓவர் நைட் ஊற வச்சுட்டு நம்ம செய்யும் பொழுது நமக்கு அவ்வளோ டைமெல்லாம் எடுக்காது. வித்தின் 5 மினிட்ஸ்லேயே நமக்கு ஜவ்வரிசி பாயில் ஆகிடும். இப்போது இதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கடாய் வச்சுட்டு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுருவோம். அடுத்ததாக இந்த ஜவ்வரிசி கிச்சடிக்கு தேவையான அளவு காரத்துக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா இன்னும் கூட பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நல்லா வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். இது நமக்கு இந்த ஜவ்வரிசி கிச்சடி சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அதுக்காக இதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா ஆயிலில் வறுத்துருவோம். அடுத்ததாக நம்ம ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கிற இந்த ஜவ்வரிசியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஜவ்வரிசி நம்ம ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்லேயே நமக்கு பாயில் ஆகிடும். அதனால் பக்கத்துலேயே நின்று ஆஃப் பண்ணிடலாம். நம்ம உப்புமா மாதிரி கூட டைம் எடுத்துக்காது. இந்த ஜவ்வரிசியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணும்பொழுதே பார்த்திங்கன்னா எங்கேயுமே ஒட்டலை, கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டே வருது. இந்த ஸ்டேஜ்லேயே நமக்கு வந்து ஓரளவு பாயில் ஆகிட்டுருக்கு. ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லாவே பாயில் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். சால்ட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அதனால் கொஞ்சம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பாசிப்பருப்பு பாயில் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இங்கே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பாசிப்பருப்பு பாயில் பண்ணும்பொழுது சால்ட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஜவ்வரிசிக்கு நீங்கள் பார்த்துட்டு ஆட் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜவ்வரிசி எல்லாமே நல்லாவே பாயில் ஆகிடுச்சு. எதுவுமே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது. இன்னொரு 5 மினிட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய ஜவ்வரிசி அண்ட் பாசிப்பருப்பு எல்லாமே மிங்கிள் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே சூப்பராக ரெடி ஆயாச்சு. நல்லா கலக்கி விடும்பொழுதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒட்டலை, எல்லாம் பாயில் ஆகிட்டு சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். நம்ம திருகி வச்சுருக்கிற தேங்காயை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஜவ்வரிசி கிச்சடி சூப்பராக ரெடி ஆயாச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடுங்க. இன்னும் இது கூட டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணணும்னா கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு புளிப்பு சுவையோடு நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி எந்த லெமன் ஜூஸுமே இங்கே ஆட் பண்ணலை. எங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சிருந்ததுனால அப்படியே விட்டுட்டோம். இந்த ஜவ்வரிசியில் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. நம்ம வந்து இதை ஜாஸ்தி யூஸ் பண்ணுறதே இல்லை. ஆனால் இதில் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்கிறதுனால இதையும் நம்ம ஃபுட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணணும். இதே மாதிரியான சிம்பிளான ரெசிபிஸ்க்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.